அல்லாஹ் அல்லாஹுடைய தூத சொல்லு அழகிவ செல்லம் அவர்கள் கூறிய ஹதீத்துடைய உதாரணங்களை பாருங்கள் அந்த அமல்கள் என்னுடைய பார்வைக்கு குறைவானதுதான் அல்லாஹுடத்திலே இருக்கக்கூடிய கூலி மகத்தானது அழகிவ செல்லம் கேட்டார்கள் ஒரு முறை உங்களில் ஒருவர் குரானுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா எப்படி ஒரே நேரத்தில் குரானுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும் சிறிய சூரா இந்த ஓதினால் அவர் முழுமையான குரானில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹு அபுல்லாலின் கணக்கெடுக்கிறார் அந்த மூன்றில் ஒரு பகுதி குர்ஆனுடைய சூறாவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லாஹ் அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார் அல்லாஹி அவர்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குர்ஆனை ஓதுகிறார் தொழுகையில் ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூறாவை ஓதையும் குல் சூறாவை ஓதியை முடிக்கிறார் கேட்டார்கள் அவரிடத்தில் கேட்குமாறு சொன்னார்கள் ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள் அல்லாவுடைய தூதரிடத்திலே அழைத்து வரப்படுகிறார் ஏன் செய்கிறார் என்று கேட்டபோது அந்த நபித்துலர் சொன்னார் அல்லாஹு அல்லாஹுடைய தூதரேத்து ரஹ்மான் அல்லாஹ் அல்லாவுடைய தன்மைகளை படிக்கிறோம் அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கிறோம் ரஹ்மானுடைய தன்மைகளை படிக்கிறோம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள் இன்னஹா சிஃபத்து ரஹ்மான் இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது நான் அதை ஓதி முடிக்க வேண்டும் அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு அக்காகத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாஹ் உன் ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது அடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று ஹா அல்லாஹ் அக்கல் ஜென்னா அவர் சொர்க்கத்திலே உன்னை அந்த காரியம் நுழைவித்து விட்டது என்று அல்லாஹ் உடைய ரசூல் சலுல்லாஹு வழங்கி வர் செல்லு சொன்னாகு சிறிய சூராதான் அதனுடைய மகத்துவம்

இந்த ஹதீதை பலர் கேள்விப்பட்டிருப்போம் மகத்துவத்தை புரி நம் புரிந்து கொண்டமா இல்லையா என்று விடவெல்லாம் ஒரு மும்பினதை அறிந்து கொள்வான் ஒட்டுமொத்த உலகமும் ஒருவனுக்கு கொடுக்கப்படுவதை விட சிறந்தது இரண்டு ரக்காயத்தை அவன் தொழுவது அவர் எப்போது பார்ப்பானோ அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான் அவனுடைய புத்தகம் விரித்து காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் அதனுடைய கூலியை குறைவான அமல் தான் அதனுடைய கூலி பன்மடங்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் வழிகி வசல்லம் மேலும் சொன்னார்கள் யாரொரு ஒரு இஷாவை ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யார் சுபுஹை ஜமாஅத்தோடு தொழுவாரோ அவர் முழு இரவும் நின்று வணங்கி நின்று வணங்கிய கூலியை பெறுவார் சொன்னாங்கல் யாரொரு ஜனாஜாவை கலந்து கொள்கிறாரோ அவருக்கு தீரா ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது யார் அந்த அந்த ஜனாஜாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு தீரா தான் நன்மை கிடைக்கிறது இரண்டு கீரா நன்மை என்றால் அல்லாஹுடைய தூதரே இந்த உகது மலையளவு அகத்தானது என்று அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் அவரிடத்தில் ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் அல்லாஹுடைய தூதரே இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று அசோல் அல்லாஹு அலிஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹூர் அபுல் உனக்கு தருவான் என்று தருவாடன்று அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லுவது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல் தான் ஆனால் அதனுடைய கூலியா அல்லாஹு ஆலமீன் கொடுப்பவை மகத்தானது ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறான் அவன் அதனால் தான் அசூர்லாஹி சம் அடிகி வசல்லம் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான காரியத்தையும் சரி எந்த ஒரு சிறிய அறுக்கொடையையும் சரி எந்த ஒரு சிறிய பாவத்தையும் சரி தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள் அதை ஒரு இழிவாக தானே இதனால் என்ன கிடைக்கப் போகிறது என்று பார்த்து விடாதீர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு நன்மையும் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் உன்னுடைய சகோதரனை முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் என்ன ஒரு என்னில்லா படைத்து நிற்கிறான் பாருங்கள் உங்கள் சகோதரனை புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை தரம் தாழ்ந்து பார்த்து விடாதீர்கள் இதை புன்சிரிப்போடு இவரை பார்த்து என்ன ஆகப் போகிறது என்று அதனுடைய கூலையை நீங்கள் அறிய மாட்டீர்கள் சொன்னார்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அந்த நரகத்தில் இருந்து எம்மை பாதுகாப்பானாக நரக வேதனையில் இருந்து விடுதலை அளிப்பானாக பாதையில் சதக்கா செய்தேனும் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அது கிடைக்கவில்லை என்றால் அழகிய வார்த்தைகளை பேசியாவது நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் அவருக்கு முடியும் அளவிற்கு ஒரு மனிதனுக்கு உபகரணம் செய்வான் ஒரு மனிதன் ஒன்றை செய்தால் அவனுக்கு முடியும் வரை அவனிடத்தில் இருப்பதை கொண்டு அளவு அளவு கொண்டு அவன் உதவி செய்வான் அல்லாவிற்கு உதாரணம் கூற முடியாது எல்லா உதாரணங்களை விடவும் அவன் மேலானவன் அல்லாவிற்கு ஒரு அடியான ஒரு அமல் செய்கிறான் என்றால் அல்லாவுடைய முகத்தை நாடி செய்கிறான் என்றால் செய்கிறான் என்றால் அல்லாஹ் பகரமாக நன்றி புரிவான் அவனுடைய ஆட்சி அதிகாரம் எவ்வளவு அதை அளக்க முடியுமா எதிலிருந்து அல்லாஹ் கொடுப்பான் எவ்வளவு அளவு கொடுப்பான் என்று அதை அளக்க முடியாது அது நீளமானது அதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் അല്ലാ ഒരുവർക്ക് നന്റി പുരി വിട്ടാൽ അവർ വെച്ചി പെട്ടി വിടുവർ ഇമ്മയിലും വരുമയിലും വെച്ചൂടി വാൾവെ അല്ലാ തരുവാനാ